கும்பராசி. சேலத்துலேருந்து ரொம்ப பையனுக்காக கேட்டிருக்காங்க. ஒரு அம்மா வேறு கால் கட்டாயிருச்சு. இருங்க, அந்த காலை முடிச்சுக்கிறேன். அம்மா சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, 2/11/1993. ஏம்மா என்ன நட்சத்திரம், என்ன நேரமா? காலையில் 9:03ங்களா? 9 மணி 3 நிமிஷம். ஏஎம். எங்கே திருச்சியில் பிறந்தாருங்களாம்மா? திருச்சியில் ஏஎம். என்ன நட்சத்திரமா? நட்சத்திரம் ரோகிணியா? ரோகிணி. லக்கணமா? விருச்சக லக்கணம். கரெக்டுமா. ரோகிணி விருச்சக லக்கணம். என்ன கேள்விமா பையனுக்கு? ஓகேம்மா. சரிம்மா சரிம்மா சரிம்மா. சரி, உங்களுக்கு நான் போட்டுறேம்மா லைவு. பார்த்துக்குங்க. இப்போ சேலத்து ஜாதகம் போட்டு அடுத்த ஜாதகம் உங்களுக்கு வருதும். திருச்சின்னு சொல்லி போட்டுருவேன். சரிம்மா சரி. அதுலேருந்து ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, பையனுக்கு வந்து திருமணம் எப்போது நடக்கும்? அவங்க பையனோட ராசி வந்து கும்பராசி, சதய நட்சத்திரம், லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். தற்போது பையனுக்கு வந்து வயசு என்று பார்க்கும்போது 33 வயசு முடிஞ்சு 6 மாதம் ஆயிடுச்சுங்க. 34 வயசு நடப்பாகுது ஜாதகத்துக்கு. ஏன் திருமணம் லேட்டு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எப்போ திருமணம் ஆகும்னு கேட்குறாங்க. என்ன காரணம்னு கேட்குறாங்க. லக்னாபதியே போய் 7ல் உட்காந்துருச்சு. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், நடக்கக்கூடிய தசாகால சனி தசால சுக்கிர புத்தியே நடக்குது. சனி இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி, பாதகத்தில் உட்காந்துருக்காங்க. பாதகத்தில் 9ஆம் இடம் சனி ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ பாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குது ஜாதகத்துக்கு. 8ஆம் இடம் பாதகம். அப்போ அந்த பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு அதிக அளவில் காட்டுது. ஜாதகத்துக்கு பாதகத்தை நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அதிக அளவில் காட்டுது ஜாதகத்துக்கு. அப்போ இந்த ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய சனி தசாவில் வந்து சுக்கிர புத்தி 7 கூடிய புத்தி தான் நடக்குது. சுக்கிரனும் 7 தான் உட்காந்துருக்காப்புல. அப்போ இது எந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ 2027 வரைக்கும் சுக்கிர புத்தி நடக்குது. இப்போ கலஸ்தரம் ஏற்கனவே திருமணம் ஆயிருந்தால் கலஸ்தரம் 2ன்னு சொல்லுது. இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடந்திருந்தா, அதாவது இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடந்தக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா 7ஆம் இடத்துல கலசரக்காரன் உட்காந்தா கலசரத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை கொடுத்துருவாரு, இல்லாட்டி கலசரத்தை இல்லாமல் பண்ணி போடுவார் அப்படிங்கிற தன்மை ஜாதகத்தில் இருக்குது. இப்போ லக்னாதிபதி 7 இருந்தால் இவருக்கு வந்து 7ஆம் இடங்கிறது இவர் போய் பெண்ணை போய் தேடணும்னு சொல்லுது. ஜாதகர் வந்து பெண்ணை போய் தேடணும் அப்படிங்கிற தன்மை காட்டுது ஜாதகத்தில். சுக்கிரன் 7 சுபகிரகம் தாங்க, நல்லது தாங்க அப்படின்னு சொல்லும்போது 7க்கு வீடு கொடுத்தவன் வந்து கெட்டு போயிட்டானுங்க, மறைஞ்சிட்டான். இப்போ 7ஆம் இடம் வலுத்துருந்துச்சுன்னா நான் ஜாதகத்தில் சொல்லியிருக்கிறேன், 7ஆம் அதிபதியும் நட்பாக இருக்கணும், ஒன்று ஆட்சி பெற்றிருக்கணும், இல்லாட்டி அது வந்து லக்கணத்துக்கு வந்து அது வந்து கெடாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு திருமணம் நல்லா இருக்கும், சுபமாக நடக்கும். இல்லாட்டி திருமணத்தை தாமதத்தை கொடுக்கும், திருமணம் நானா பிரச்சனை கொடுக்கும், திருமணத்தில் வந்து நடந்தும் பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று 8ஆம் இடத்துல, 7ஆம் அதிபதி கலசரஸ்தானாதிபதி 8க்கு போயிட்டாரு, மறைஞ்சிருச்சு. அப்ப மறைஞ்சிருக்கிற தன்மை இந்த ஜாதகத்துல காட்டுது. அதாவது திருமணம் மனைவிங்கிற ஸ்தானம் மறைஞ்சு போனனால அப்ப இவங்களுக்கு லேட்டாகி தான் திருமணம் நடக்கும். அப்படி இப்பயே லேட்டாகி போச்சுன்னா எப்ப திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது இப்ப நடக்கக்கூடிய சுக்கிர தசா, இந்த சுக்கிர புத்தி 2027 வரைக்கும் 7 கூடிய புத்தி நடக்குதுங்க சனி தசாவில். அப்ப சனி வந்து ஒரு பாக்கியத்துல தான் இருக்காரு, அது பாதகமா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சனி தசா வந்து பாதகத்தை கொடுத்தாலும் இப்ப நடக்கிற சுக்கிர புத்திங்கிறது லக்னாதிபதியோட புத்திங்க. அப்ப லக்னாதிபதி புத்தினா 2027க்குள்ள இந்த ஜாதகத்துக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப எப்ப நடத்தி கொடுக்கணும்னா குருபலன், அதாவது இந்த ஜாதகத்துக்கு குருபலன் வரும்போது நடக்கும். குருபலன் நடக்கணும் எப்ப நடக்கும்? இப்ப குருபலன் இருக்குதுங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. கும்பராசி குரு 5ல் தானங்க இருக்கிறாங்க அப்படின்னா குரு கடகத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கணுங்க. ஏன்னா ஏற்கனவே போன வருஷமே திருமணம் நடந்திருக்கணும் ரிஷபத்துல இருக்கும் போதே. அப்ப இப்போ வந்து குருபலன் இருக்குது ஜாதகத்துக்கு. அப்ப இந்த சந்திரனையும் குரு பார்க்கறாரு. சந்திரனுக்கு 7ஆம் இடத்துலயும் குரு இருக்காரு. சந்திரனுக்கு 7ஆம் இடத்துலயும் குரு இருக்காரு. அப்ப இந்த குரு பலன் இந்த ஜாதகத்துக்கு இப்போ ஓரளவுக்கு ஃபேவரா இருக்குதுங்க. அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனி தசாவில் சுக்கிர புத்தி நல்லா இருக்குதுங்க. அப்ப இந்த காலகட்டம் இவங்களுக்கு 2027 வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணுங்க. இப்போ 2025 இந்த சந்தர்ப்பம் கூடி வந்திருந்தாலும் அது வந்து பெரிய சிறப்பை தராது. 2026க்கு மேல 26லேருந்து 27க்குள்ள திருமணத்தை நடத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு உண்டுங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நிச்சயமா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ 2 வருஷ காலமும் புத்தி நல்லா இருக்குது. சுக்கிர புத்தி நடக்குது. இந்த சுக்கிர புத்திங்கிறது 2க்கு 5 கூடிய புத்தி சாரத்தை பெற்று, அதாவது கேட்டையோட சாரத்தை பெற்று சுக்கிரன் 7ல் உட்கார்ந்துருக்கான். அப்போ இவர் பையனுக்கு 34 வயசு ஆயிடுச்சு. அப்போ 34 வயசு எண்டு முடியறதுக்குள்ள இந்த ஜாதகத்துக்கு திருமணத்தை நடத்தியே கொடுத்தாகணும். ஏன்னா இப்போ வாங்கிய சாரத்தின் வழியாக இந்த புத்தி நடக்குது. அப்போ அந்த புத்தியோட நிலைப்பாடு இப்போ நல்லா இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர புத்தியில நிச்சயமா திருமணத்தை பண்ணி நடத்தி வச்சிருங்க, கவலைப்பட வேண்டாங்க. கலசரக்காரனோட புத்தியே நடக்குது, கலசரத்தை பண்ணி கொடுத்துரும், கவலைப்பட வேண்டாங்க. பையனுக்கு பெருசாக தோஷம்னு பார்த்தா செவ்வாய் தோஷம் இருக்குதுங்க. 8ல செவ்வாய் தோஷம் இருக்குது, 2ல ராகு கேது தோஷம் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து இனிமே வந்து பெருசாக ஒன்றும் அடிபடாதுங்க. வழிபாடு என்று பார்க்கும்போது இந்த இவருக்கு வந்து இப்போ 7ஆம் இடம் திருமணம் ஆகலைங்க. அதாவது இந்த ஜாதகர் வந்து சுக்கிரன் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதாவது சுக்கிரன் வழிபாடுனா இப்போ சுக்கிரனோட புத்தி நடக்கும்போது, அதாவது ஆலங்குடி பக்கத்தில் வந்து சுக்கிரனோட ஸ்தலம் இருக்கும். அந்த சுக்கிரனோட ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து திருமணத்தில் பக்கத்தில் திருமணஞ்சேரி இருக்குங்க. அந்த திருமணஞ்சேரிக்கு போயிட்டு திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்துட்டு அந்த சுக்கிர பகவானோட கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க. போயிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு சீக்கிரத்தில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரனோட தன்மையில தான் திருமணம் நடக்கும். பெருமாள் கோயில் வழிபாடு மிக மிக ஒரு அவசியங்க. அந்த பெருமாள் கோயில் வழிபாடுலையும் 6 to 7 பண்ணுறது நல்லது. அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணிட்டு வர சொல்லுங்க. இந்த ஜாதகத்துக்கு யோகத்தை கொடுக்கும். சீக்கிரம் மனைவி அமைஞ்சிருவாங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன். நம்ம தன் பையனுக்கு எப்போ திருமணம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஜாதகத்தை முடிச்சிட்டோமா. இன்றையோட லைவு டைம் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு இவங்கள தான் கடைசி. திருச்சியில் அந்த அம்மா கேட்டது தான். அம்மா வணக்கம்மா, உங்கள் பையனோட ஜாதகத்தை பார்க்குறேன், சொல்கிறேம்மா, கேளுங்க. கேட்டு அதுக்கப்புறம் என்னோட இன்பாக்ஸில் வந்து உங்களுக்கு கருத்து எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டுருங்கம்மா. சரியாக இருக்குது இல்லை தவறாக இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி உங்களோட கருத்தை தெரிவிச்சிருங்கம்மா. உங்கள் பையனோட ஜாதகம் விருட்சக லக்கணமா, ரிஷப ராசிமா, சந்திரன் கேது 7ஆம் இடத்துல சேர்க்கை பெற்றிருக்குது. சந்திரன் கேது 7ல இருந்தாவே எப்பொழுதும் ஒரு மனநிலை தெளிவு இருக்காது, குழப்பத்தை கொடுக்கும். ஏன்னா மனக்காரகன் சந்திரன் கேதுவோட ஒரு சாரத்தில் இருக்கார். அப்போ மனநிலையில் ஒரு தெளிவு நிலை இருக்காது, குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஏதாவது இருக்குதான்னு இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரிவிச்சிருங்க ஜாதகத்தில். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. பையனுக்கு வயசு 31 வயசு, 32, 31 வயசு 9 மாதம், 32 வயசு நடப்பு. இப்போ நடக்கக்கூடிய தசா காலங்கள் குரு தசா குரு புத்திமா. அப்போ குரு தசா குரு புத்தி, சுய புத்தியில் அவ்வளோ சிறப்பு இல்லை ஜாதகத்துக்கு. சுய புத்தி அதாவது விருச்சிக லக்னத்துக்கு குரு தசா யோகாதிபதி திசை தான். ஆனால் 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சுங்க. ஆனால் 12ஆம் இடத்துக்கு போனால் சுப கிரகம் சுப வீட்டில் தான் இருக்குது, அசுப வீட்டில் இல்லை அப்படிங்கிற தன்மை. சயான சுகத்தில் தான் இருக்கார். அப்போ 12ஆம் இடத்துல குரு பகவான் போய் திசையை நடத்துறாரு. எப்போ வரைக்கும் நடத்துறாரு? 2027 வரைக்கும் சுய புத்தி நடத்துறாரு. அப்போ அந்த சுய புத்திங்கிறது ஒரு சிறப்பை தருமா அப்படின்னு பார்த்தா 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து நடத்துறாரு. அப்போ 7ஆம் இடமும் 6ஆம் இடமும் 6 8 போச்சு. அப்போ 6 8 தான் வீண் விவாதங்களை வீண் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ போராட்டமான ஒரு காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லுது. அப்போ குடும்பாதிபதி போய் 12க்கு போயிட்டார், குடும்ப விரயத்தில் இருக்குது அப்படிங்கிற தன்மை. இந்த குரு சுய புத்தி குடும்ப விரயத்தில் இருக்குது. அப்போ குடும்பத்தை விட்டு ஒரு வெளியே தள்ளி இருக்காரு அப்படிங்கிற ஒரு தன்மையும் காட்டுது ஜாதகத்துல. அப்போ இவருக்கு இப்போ இந்த சுய புத்தி முடிஞ்சிருந்துமா, குரு தசையில சுய புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய புத்தி சனி புத்திமா. சனி புத்தியில இந்த ஜாதகத்துக்கு திருமணத்தை பண்ணி கொடுத்துருவோம், நடத்திடுவோம். ஏன்னா சனி 3ல உட்காந்து ஆட்சி பெற்றிருக்கார், முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும், தன்னம்பிக்கை விட வேண்டாம். குடும்பஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்குது. அப்போ 7ஆம் இடத்துக்கு மேலதான் கிரகம் வந்து இந்த ஜாதகத்துக்கு 12ல போய் உட்காந்துருச்சு. அப்போ 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகமும் 11ல போய் லாபத்தில் தான் இருக்குது. அப்போ இவருக்கு இஷ்டப்பட்ட ஒரு பெண்ணை இவரே தேர்வு செஞ்சு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இவருக்கு அந்த அமைப்பு கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை. ஏன்னா 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் இந்த ஜாதகத்துக்கு நெருங்கிய பாகியில் தான் இருக்காங்க. அதனால இவருக்கு வந்து பிடிச்ச பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அது எப்போ கல்யாணம் நடக்கும்னா இந்த ஜாதகத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய புத்தி தசா புத்தி சிறப்பு இல்லை. அப்போ இந்த தசா புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் 2027க்கு அப்புறம் தான் திருமணம் நடத்தி கொடுக்கும். இப்பயே வயசு 32 ஆயிடுச்சு. இன்னும் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வெயிட் பண்ணுங்க. 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் திருமணம். 33 வயசுல இந்த ஜாதகத்துக்கு திருமணம் முடிஞ்சிருமா.
உங்களோட மகனுக்கு நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாம். இப்போ நல்ல திசை தான், நான் குரு திசை வந்து நல்ல திசை தாம்மா, அருமையான திசை. ஆனால் சயான சுகத்தில் போய் உட்காந்து திசையை நடத்துது. அதனால் அந்த திருமண பாக்கியத்தையும் கொடுத்துரும். 7ல் வந்து சந்திரனுக்கு எது இருக்கிறதுனால தாமதிச்சு தான் திருமணத்தை கொடுக்கும். ஏன்னா பாதகாதிபதி போய் 7 இருக்கான். இதுக்கு முன்னாடி திருமணம் எது பண்ணியிருந்தா கூட திருமணத்தில் ஒரு சிக்கலையும் பிரச்சனையும் கொடுத்துரும். இவருக்கு மன ரீதியாக பிரச்சனையை கொடுத்து குழப்பத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கும் அப்படிங்கிற தன்மை காட்டும். இப்போ 30 வயசுக்கு மேலே வர்றதுனால 33 வயசுல திருமணம் பண்ணும்போது அந்த குழப்ப நிலைக்கு வழி இல்லை, வேலையும் இல்லை, தெளிவான ஒரு நிலைக்கு வந்துருவார். இப்போ குரு திசை இந்த ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. சுகாதிபதி கொஞ்சம் விரயத்தை கொடுக்குங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாமே சுப விரயமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா நல்லது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். திருமணம் 33 வயசுல நடக்குமா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த Parasarar அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவியை பார்த்து கொண்டிருந்த நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில கால்களை என்னால் எடுக்க முடியல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. 1 மணி நேரம் 5 to 6 கொடுத்துருந்தேன். 5 to 6னால டைம் முடிஞ்சு போச்சுங்க. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாளில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 5 மணிலிருந்து 6 மணி முதல் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களோட ஜாதகத்துக்கு உண்டான ஒரு ஜாதகம் மூலியமா இப்போ இந்த வாரம் வந்தது எல்லாமே திருமணத்தை பற்றி தான் கேள்வி, எல்லாத்துக்குமே திருமணத்தை பற்றி தான் கேள்வி. இதுக்கு உங்களுக்கு முக்கியமான எந்த ஜாதகம் வந்தாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அந்த இன்பாக்ஸ்க்கு அனுப்பிச்சி வைங்க. உங்களுக்கு நான் வந்து எந்த ஒரு இது இல்லாமல் அதுக்கு நான் பலன் சொல்லிடுறேன். இதில் சொல்ல முடியாதது முக்கியமான ஜாதகத்தை இருந்தாலும் உங்களோட ஒரு கேள்விக்கு பலன் சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.